அவர் மேல நம் மக்களுக்கு அரசியல் நம்பிக்கை இருக்கா?
நூற்றுக்கு நூறு நம்பிக்கை வந்த போய் தான் தொடர்ந்து வராங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்களா, முதல் ஒரு கேள்வி கேட்டிங்களா, முதல் கூட்டம் இருந்துச்சு, ரெண்டாவது கூட்டம் குறையலாம்ல, குறையல, ரெண்டாவது கூட்டம் ஃபுல்லு. முதல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு கூடு, செகண்ட் தேர்டு கூட்டிக்கிட்டே இருந்தால் போகுது. அதாவது ஒரு மோகன்னா ஒரு தடவை பார்த்த உடனே அப்படியே உட்காந்துரும். பட் இது அப்படி இல்லை, இவர் எப்படியாவது முதலமைச்சர் சீட்டை உட்கார வைக்கணும். மக்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சலிச்சு போச்சு.
என்
ஐம்பத்தஞ்சு வருஷம் அதிமுக திமுக அதிமுக திமுக மாற்றி மாற்றி ரெண்டும் கொள்ளையடிக்கிற கட்சி. எல்லாருக்கும் டிரான்ஸ்பரன்ஸாக தெரியும். இன்றைக்கி ஒரு கட்டடத்தை கட்டுறாங்கன்னா ஐம்பது பர்சன்ட் கமிஷன், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு சகஜமாக உள்ளதான். இப்போ ஏதோ இவங்க உத்தம புத்திர போய் பேசுவாங்க, எல்லாருடைய என்ட்ரி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி வச்சுருக்காங்க, அதை தான் நீங்கள் பார்க்கணும். அவங்க உள்ளே வரும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ இத்தனை வருஷம் ஐம்பது வருஷம் அவங்க அமைச்சராக வந்த பிறகு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காங்க, எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் க கல்லூரிகள் வச்சுருக்காங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி வச்சுருப்பாங்க, கம்பெனியே இருக்காது, ரெக்கார்டில் மாத்திரம் இருக்கும், அதில் ஐயாயிரம் கோடிக்கு போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இது வந்து முன்னாடி ஒரு காலத்தில் வந்து மீடியாலாம் இல்லாத காலங்களில் இது மக்களுக்கு என்னன்னே தெரியாது. அவங்க ஒரு வேட்டி சேட்டையே போட்டு வராங்க, சிம்பிளாக இருப்பாங்க இருப்பாங்க. இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும், ஊழல் ரெண்டு, திமுக அதிமுக இரண்டும் மெகா ஊழல் கட்சிகள் தான். இதை மாற்றி இவர் வருவார். இவருமே கரெக்டாக செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அடுத்த டேர்ன்
என்ன மாற்ற முடியும் இவரால்?
ஊழலை கம்ப்ளீட்டாக ஒழிக்கலாம், நிச்சயமாக முடியும்.
முடியுமா?
ஏன் முடியாது? ஏன் முடியாது சொல்லுங்க?
ஏன்னா அரசியலுக்கு வருபவர்கள் ஊழலை ஒழிப்பேன், சுத்தமான ஆட்சி கொடுப்பேன்னு சொல்றவங்க அதே நீரோட்டத்துல அதே சாக்கடையில உள்ள மூழ்கி போறதான் பார்த்துருக்கோம்.
ஆ ம் ஆ அதாவது நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு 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 ஹையர் அத்தாரிட்டி போலீஸில் ஒரு இன்ஸ்பெக்டராக போலீஸ்னு வச்சுருக்கேன், அவர் சுத்தமாக இருந்தால் கீழே உள்ள போலீஸ்லேருந்து யாரும் தொட முடியாது. அவரே கமிஷன் வாங்குறாரு, ஒரு லஞ்சம் வாங்குறாருன்னா கீழே உள்ள எல்லாரும் வாங்க செய்வாங்க. அதே போல் இப்போ விஜய் வந்து அவருக்கு தேவையே இல்லைங்க பணம், அவருக்கு எதுக்கு தேவை? இன்னைக்கு ஒரு கமல் வந்து அரசியல் இறங்கும் போது எத்தனையோ கோடி டொனேஷன் கொடுத்தாங்க கட்சிக்கு. ஆனால் இன்னைக்கு விஜய் இன்னும் கேட்கவே ஆரம்பிக்கல. வாய் திறந்து ஒரு வார்த்தை கேட்டால் போதும் குவிஞ்சிருங்க பணம்.
யார் கொடுப்பாங்க?
எல்லாம் தொண்டர்கள் கொடுப்பாங்க, அரசியல் கட்சி தலைவர் பழைய ஆட்கள்லாம் கொடுப்பாங்க, இன்னும் சினிமாவில் உள்ள ஆக்டர்ஸ் கொடுப்பாங்க.
நீங்க லிஸ்ட் கொடுத்தீங்க, தொண்டர்கள் எப்படி கொடுப்பாங்க? தொண்டர்கள்
ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏங்க நீங்கள் என்ன நினைக்க, ஒரு சினிமா படத்துக்கு எவ்வளோ டிக்கெட் எடுத்து போகிறாங்க சொல்லுங்க? ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து போகிறாங்க. அந்த ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு சந்தாவாக கொடுத்தாங்கன்னு வச்சுருங்க, பல லட்சம் கோடியே வந்துருங்க. ஆயிரத்தி ஐநூறு ஒரு தொண்டை கொடுத்தா போதும், எங்கேயோ வந்து கொட்டினோம், லஞ்சம் தேவையே இல்லை. இந்த செட்டப் கூட்டங்கள் இதுக்கெல்லாம் சம் லேக்ஸ் ஆகுதுல, க்ரோஸ் கணக்கில் ஆகுது, க்ரோஸ் ஆகுது, இதுக்கு போதுங்க பணம்.
க்ரோ க்ரோஸ் ஆகுது. என்ன நீங்க சொன்னீங்க, தொண்டர்கள் கொடுத்தாவே பல ஆயிரம் கோடி வந்துடும் அப்படின்னு.
ஆமாம், எங்க சினிமா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து பார்க்குறான். ஏன் விஜய் என் தம்பி மாரே எனக்கு தேவைப்படுன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்களா? கூலி வேலை பார்க்குற ஒரு நாள் கொத்தனார் வேலை பார்க்குற ஆயிரத்தி ஐநூறு சம்பளத்தை அப்படி கொடுத்துருவா. என் தளபதிக்காக என் தலைவருக்காக ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்குன்னு கொடுத்துருவான்.